வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே, Viswakarma Inam சார்ந்த திருமண வரன்கள் தொகுப்பு வரிசையில் 101வது பதிவாக மணமகன் தேவை. பெயர் ஜே பூஜா, பிறந்த தேதி 8/10/1999, வயது 26, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் ரிஷபம், படிப்பு பிஆர்க், தந்தை டி ஜோதிராஜன், பிஇ சிவில் இன்ஜினியர், தாய் ஜெயசுதா பிஎஸ்சி, உடன் பிறந்தவர்கள் ஒரு தங்கை, திருமணமாகவில்லை. முகவரி 2/222A, Sellaipuram, Thirumalpuram, Madurai 14. தொலைபேசி எண்கள் 9843743436 மற்றும் 7092524007 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். இதுபோன்று திருமண வரன்களை விளம்பரப்பதிவு செய்ய 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடாவுடன் ரூபாய் 150 கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து திருமணத்திற்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்போம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு சமுதாய லலிதா மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.